நாகூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த விக்னேஷ் கணிதத்திலும் ஆங்கிலத்திலும் பலமில்லை. பள்ளி ஆசிரியர்கள் பலரும் இவன் வாழ்க்கையில் எதுவும் செய்ய முடியாது என்றே தீர்வு கூறினர். நண்பர்கள் இழித்துப் பேசினார்கள். குடும்பம் கூட எதிர்பார்ப்பு இழந்தது. ஆனால் விக்னேஷ் மட்டும் தனது உள்ளங்கையில் எழுதி கொண்ட வார்த்தையை மட்டும் பார்த்து முன்னே சென்றான். நான் முயற்சி செய்ய மாட்டேனா? தொடர்ந்த நாறு வருடங்கள் தோல்வி, வேலை கிடைக்கவில்லை, பலர் அவமதித்தனர். ஆனால் விக்னேஷ் யூடியூப் வீடியோக்கள், இலவச ஆன்லைன் கோர்ஸ்கள் மூலம் கற்றுக்கொண்டு மென்பொருள் உருவாக்கத் தொடங்கினார். ஒரு நாள் கிராமத்திற்கே தேவையான ஒரு பிளானிங் செயலியை உருவாக்கினார். அந்த கேமிட்டி அரசாங்கம் இதை பயன்படுத்தத் தொடங்கியது. விக்னேஷின் செயலி கிராமத்திற்கு புதிய வாய்ப்புகளை கொண்டு வந்தது. மக்கள் சந்தோஷமாக பேச ஆரம்பித்தனர். அவர்கள் தங்கள் விவசாயத்தை மேம்படுத்த உதவும் இந்த புதிய தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இப்போது அந்த விக்னேஷ் இந்தியாவின் முக்கியமான தொழில்நுட்ப நிறுவனத்தில் ப்ராஜெக்ட் லீடாக இருக்கிறார். டெடெக்ஸ் மேடையில் நின்று பேசும்போது கூறுகிறார், முடியாது என்ற வார்த்தை சொன்னவர்கள் வாழ்க்கையை நிறுத்தினர். முடியுமா என கேட்டேன். முயற்சியின் வழியில் எல்லாம் சாத்தியமாயிற்று. நம்பிக்கையை நீக்கும் வார்த்தை முடியாதுதான். ஆனால் அதை சவாலாக்கினால் அதே வார்த்தை வெற்றியின் அடித்தளமாக மாறும்.